ஹாய் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to அண்ணா அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கையில் கூட்டிய ரசம், அதுக்கப்புறம் வந்துட்டு ஈரல் வந்துட்டு சுக்காவாக பண்ணது. வாங்க அது இப்படி செய்கிறது வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது வந்து இந்த ரசம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் வந்து நம்ம பிசைஞ்சு தான் பண்ணுறோம். எதுவுமே நம்ம வதக்கெல்லாம் எதுவும் செய்யலை, அது மாதிரி தான் செய்கிறோம். வாங்க பார்க்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகை வந்து தட்டிக்கோங்க. சீரகத்தை அப்படியே முழுசாக போட்டுக்கோங்க. ஒரு 10-15 பல் பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா ஒரு 2, கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு 3 தக்காளி நல்லா பிடைஞ்சு நல்லா பிசைஞ்சு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த புளி கரைசலை ஊற்றிக்கலாம். இதெல்லாம் மொத்தமாக கையிலே கரைச்சிக்கணும். சீரகம்லாம் நல்லா கையிலே கரைச்சிக்கணும். இப்போ நம்ம புளி கரைசல் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றி உப்பு போட்டு நல்லா கரைச்சி விடலாம். இதை நல்லா கரைச்சிட்ட பிறகு நம்ம கொத்தமல்லியை தூவிட்டு ஊமை கொதி வந்ததுமே கடுகு, காஞ்ச மிளகு, கருவேப்பிலையை தாளிச்சிட்டு போட்டுக்கலாம். கோழி ஈரல் ரெடி பண்ணுறதுக்கு இப்போ சட்டியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு, 3 வெங்காயம் நீட்டாக கட் பண்ணது போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு, 2 தக்காளி, 2 பச்சை மிளகா நல்லா வதங்கிடுச்சு. 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டதுமே நம்ம கோழி ஈரலை வந்துட்டு நம்ம இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா சிம்மிலே வதங்கட்டுங்க. இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு உண்டான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 10 வட்டல் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் குருமிளகு போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் முழு மல்லி, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு அன்னாச்சி பூ, 2 ஏலக்காய், 2 பட்டை, 2 லவங்கம் இதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிடலாம். இதை ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த மசாலா இந்த ஈரலில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலா பாருங்கள், இந்த ஈரல் நல்லா சுக்காவாக வந்துடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லியை தூவிட்டு நம்ம இறக்கிக்கலாம். சூப்பரான நல்ல வாசமான ஈரல் சுக்கா ரெடி ஆகிடுச்சு. ரசமும் ரெடி ஆகிடுச்சுங்க. செம்மையாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சூப்பரான அடிப்பொலியான ரசத்துக்கு ஏற்ற சிக்கன் ஈரல் சுக்காவும் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். பாய்.